போலீஸை அதிர வைத்த பாட்டாளி மக்கள் கட்சியின் அருள் எம்எல்ஏ அவர்கள் நடந்தது என்ன என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வயலாமூர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம்.
நமது சேனல் பணிகளுக்கு பங்களிக்க விரும்புவோர், வளர்ச்சிக்கு உதவ விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எண்ணில் தங்கள் பங்களிப்பை அளிக்கலாம்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சேலம் மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் அருள் எம்எல்ஏ அவர்கள் மக்களோடு மக்களாக மக்களின் பிரச்சனைகளுக்கு தினந்தோறும் தீர்வு காணக்கூடிய ஒரு நல்ல ஒரு திறம்பட செயலாற்றக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினராக விளங்கிட்டு இருக்கிறார். இவர் பொறுப்பேற்றது முதல் அந்த பகுதி மக்கள் தனக்கு பாரம் குறைந்தது போல உணர்வதாக பல முறை சொல்லி இருக்கிறாங்க. இவர் நிரந்தர சட்டமன்ற உறுப்பினராக அந்த தொகுதியில் வெல்லுவதற்கான அத்தனை வாய்ப்புகளும் இருப்பதாக அரசியல் வல்லுநர்கள் கூட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட அருள் எம்எல்ஏ அவர்கள் காவல் நிலையத்திற்கு முன்பாக தனிநபர் தர்ணாவை அறிவித்து காவல் நிலையத்திற்கு முன்பாக போராட்டத்தில் அமர்ந்த சம்பவம் என்பது அந்த பகுதியில மிகப்பெரிய பத பதற்றத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. என்னதான் நடந்துச்சு? சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பாகல்பட்டி கிராமத்துல அரச மரத்து அடியில ஒரு பஸ் ஸ்டாப்ல ஒரு பயணியர் நிழற்குடை கட்டப்பட்டிருக்கு. இந்த பயணியர் நிழற்குடையை சேதப்படுத்திய சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஓமலூர் காவல் நிலையத்துல பல முறை புகார் அளிக்கப்பட்டிருக்கு, பல முறை கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதை பற்றி எல்லாம் அந்த ஓமலூர் காவல் நிலையத்துல இருக்கக்கூடிய காவல் ஆய்வாளர் சிறிதும் கவனம் செலுத்துறது இல்லை. அதுவும் இல்லாம இதை பற்றி கருதல, நடவடிக்கை எடுக்கலன்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்துகிட்டு இருக்கு. இதை கண்டு வெகுண்டு எழுந்த பாட்டாளி மக்கள் கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஒரு மக்கள் நிதியிலிருந்து கட்டப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு பயணியர் நிழற்குடையே இடிச்சு தள்ளப்பட்டிருக்கு, அதற்கு நடவடிக்கை எடுக்காத காவல்துறை ஆய்வாளர் எதற்கு இருக்கிறார் என்ற கேள்வி எழுப்பி தனிநபர் போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாரு. மிகப்பெரிய போராட்டத்தை அறிவிக்கல, மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டல, தனியாக தர்ணா போராட்டமே கூட நான் பல நூறு பேரோட சேர்ந்து பண்றேன்னு கூட சொல்ல, தனியாக தனி ஒருவராக நான் தர்ணாவில இறங்குறேன்னு தர்ணா போராட்டத்துல இறங்கினாரு. இந்த சம்பவம் அங்கே காட்டுத்தீ போல பரவ அங்க இருக்கக்கூடிய அவருக்கு வாக்களித்த மக்கள், அந்த தொகுதியுடைய மக்கள் பெரும் அளவுல கூடியிருக்கிறாங்க. கூடுனதுனால அங்க பரபரப்பும் ஏற்பட்டுட்டு இருக்கு. இதே காவல்துறை ஆய்வாளர் மேல பல முறை பல குற்றச்சாட்டுகளையும் அந்த மக்கள் முன்வைத்ததாகவும் சொல்லப்படுது. உடனடியாக அந்த காவல் ஆய்வாளர் அந்த சம்பவத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், இல்லைன்னா காவல் ஆய்வாளர் மீது உயர் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கணும்னு அருள் எம்எல்ஏ கோரிக்கை வச்சிருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காவல்துறை உயர் அதிகாரிகள் நேரடியாக சம்பவ இடத்திற்கு வந்து அருள் எம்எல்ஏ அவர்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்திருக்கிறாங்க. அப்படி பேச்சுவார்த்தை நடத்திய உயர் போலீஸ் அதிகாரிகள்கிட்ட அருள் எம்எல்ஏ அவர்கள், இங்க பாருங்க, நாங்கெல்லாம் மருத்துவர் ஐயா அவர்களுடைய வளர்ப்பு, நாங்க என்னைக்குமே ஒரு சித்தாந்த ரீதியாகத்தான் போராடுவோம், எங்கள் மக்களின் நலன் சார்ந்துதான் போராடுவோம். ஒரு பதற்ற நிலையை நாங்கள் உருவாக்க நாங்கள் விரும்பலை. அதனால தான் நான் மக்கள் திரள் போராட்டத்தை நடத்தலை. போ எத்த எங்கள் கட்சிக்காரங்கெல்லாம் கூட்டு வரல, தனி ஒருவனாக நான் ஒருத்தர் மட்டும் அமர்ந்திருந்தேன். ஒரு எம்எல்ஏ கேள்வி கேட்டுமே அதற்கு பதில் இல்லை அப்படின்னா இந்த சாமானிய மக்களுடைய நிலைமை என்னன்னு பல அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். உடனடியாக காவல்துறை உயர் அதிகாரிகள் நான் இதுல நடவடிக்கை எடுக்கிறேன்னு உறுதியளித்த பின்பாக அங்கிருந்து பாட்டாளி மக்கள் கட்சியினரும் அந்த தொகுதி மக்களும் அருள் எம்எல்ஏ அவர்களும் கிளம்பியிருக்கிறாங்க. ஒரு ஒரு சட்டமன்ற உறுப்பினரும் இவரை போல மக்கள் பிரச்சனையில அதிக கவனம் செலுத்தி தான் தானாக முன்வந்து செயலாற்றினாங்க அப்படின்னா தமிழ்நாடு என்னைக்கே ஒரு தன்னிகரல்லாத ஒரு மாநிலமா உருவாயிருக்குங்க.